இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
விஜயோட கூட்டணியான்னு
இல்லை, அவர் ஒன்றும் எங்களுக்கு எதிரி இல்லையே. எங்களுக்கு கஜானாவை காலி செஞ்சுட்டு களஞ்சியத்தையும் காலி செஞ்சுட்டு ஒட்டுமொத்தமாக திவால் ஆக்கிட்டு போன கும்பல் இது. யார்? திமுக அரசு. அப்போ வருமான அரசுக்கு இல்லைன்னா கூட நாங்கள் ஏற்றலாம் சொல்லலாம். 1,10,00,000 கோடி ரூபாய் ஏற்றிட்டு 3.5 கோடி கடனை வாங்கிட்டு இவ்வளோ தூரம் மக்கள் மேலே வரி சுமத்துனா அப்போ எங்கே போகுது இந்த பணம்? அப்போ அரசு கருவூலத்துக்கு போகலையா இந்த பணம்? அதான் இப்போ 1000 மில்லியன் கொஸ்டின். இப்போ அரசு கருவூலத்துக்கு போகலையா? அப்போ யாருடைய கருவூலத்துக்கு போகுது இந்த பணம்? தந்தை பெரியாரை வந்து அது சீமானா இருந்தாலும் யார் சிறுமைப்படுத்தினாலும் சரி, தமிழ்நாடு அரசியலிருந்து அவர்கள் தான் விரைவில் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும்.
இப்போ நீங்கள் இந்த யார் அந்த சார்னு போட்டு ஒரு போஸ்டர் அடிச்சீங்க, என்ன நிறைய விஷயம் பண்ணீங்க. அதே மாதிரி இவ்வளோ வேலை வாய்ப்பு இல்லை, இவ்வளோ பேர் வந்து வேலை வாய்ப்பு இருக்காங்க, இத்தனை மாதிரி நாங்கள் எம்ஏஓ கிளைம் பண்ணணும்னு வெளிக்காட்டியிருக்கலாமே. இப்போ யார் அந்த சாருங்கிறத வந்து எவ்வளோ தூரம் கொண்டு போனோம், அதே மாதிரி இதை கொண்டு வந்துருக்கலாம்ல.
இல்லை, நாங்கள் தான் ஒவ்வொரு தடையும் போச்சு கேட்குறாரு, செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இல்லை இருக்க. தூங்குறோன்னு நான் கேட்குறேன்,
இல்லை இந்த மாதிரி இப்போ நீங்கள் சொன்ன விஷயத்தை அதை சொல்லியிருக்கலாம்ல, மக்கள் மத்தியில் கொண்டு வரலாம்ல.
நான் கேட்குறேன், தூங்குறோன்னு எழுப்பிடலாம். தூங்குறோம் போல் பாசாங்கம் பண்ணுறான் பார்த்தியா, அவனை எழுப்பவே முடியாது. செவிடங்கால சங்கு ஊதுனா கேட்குமா? அப்படி தான் செவிடங்காதாக தான் இந்த அரசு இருக்குது. தூங்கும் போல் பாசாங்கம் செய்கிற அரசாங்கம் அது. பொதுச்செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு, பேட்டி கொடுக்குறாரு. நான் பல நேரங்களில் எங்கள் ஆட்சி காலத்தில் எவ்வளோ செஞ்சுருக்கோம், எத்தனை நிறுவனம் செஞ்சுருக்கோம், நீங்கள் அன்பர்கள் கேட்ட மாதிரி எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். ஏன் நீங்கள் வந்து அதை சொல்லிட்டு போக வேண்டியது தானே ஒரு ஒயிட் பேப்பரில்? இல்லை 2021லேருந்து இப்போ கூட கேட்குறேன். இன்னொரு பொய் பாருங்கள், 2011 வந்து 2006 10 வரல அவங்க அப்பா ஆட்சி பண்ணார். 11 தான் அம்மா வந்து சிஎம் ஆட்சிக்கு வராங்க. அந்த காலகட்டத்தில் ஒரு கஜானாவை காலி செஞ்சுட்டு களஞ்சியத்தையும் காலி செஞ்சுட்டு ஒட்டுமொத்தமாக திவால் ஆக்கிட்டு போன கும்பல் இது. யார்? திமுக அரசு. ஆனால் இவர் உண்மையிலே பார்த்தீங்கன்னா வந்து பொம்மை முதலமைச்சர் சுய நினைவோடு தான் பேசுகிறாரா இல்லை சுய நினைவு இல்லாமல் பேசுகிறாரா தெரியல எனக்கு. 2011 சர்ப்ளஸ் பட்ஜெட் வச்சாராம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்க, நீங்கள் ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் போய் கேளுங்க. 2011 கருணாநிதி விட்டு போகும்போது சர்ப்ளஸ் பட்ஜெட் இருந்தது, உபரி வருமானம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவன் நம்ம என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உபரி வருமானத்தை வந்து நம்ம சனம் பொதுச்சாக பல தடவை அன்றைக்கி கூட ஒரு அரை மணி நேரம் வந்து ஒரு ஃபைனான்சியல் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் கணக்கே கொடுத்தாரு. எவ்வளோ வந்து எங்கள் ஆட்சியில் வந்து எக்ஸைஸில், ஜிஎஸ்டியில், இது டாஸ்மாக்கில், அதே போல் வந்து இதில் என்ன இது பெட்ரோலு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி பல்வேறு இன ரிஜிஸ்ட்ரேஷனு, இப்படி பல்வேறு இனங்களில் வருவாய் வந்தது.
இப்போ எவ்வளோ வருவாய் இருக்குது? இப்போ 1,10,000 கோடி. யார்? கவர்மெண்ட்டுக்கு 1,10,000 கோடி வருமானம் வந்து கடனை 3.5 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்க. கடனை 3.5 லட்சம் கோடி. அப்போ எப்படிப்பட்ட அந்த வாங்கின கடனாவது ஒரு மூலதன செலவுக்கு ஒரு கேபிட்டல் அசெட்டு உருவாக்குறதுக்கு அந்த முயற்சி எடுத்தீங்களா? அது ஊதாரி செலவு. ஒரு கேபிட்டல் அசெட் வந்து நீங்கள் வந்து அதை ரெடி பண்ணி கொடுத்தா கூட, அது வந்து கேபிட்டல் அசெட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருந்தா கூட அதுலேருந்து வருமானம் வரும் உங்களுக்கு அரசாங்கத்துக்கு. ஒரு கேபிட்டல் அசெட்டுக்கு வந்து அதற்குரிய வந்து செலவு பண்ணல, மூலதன செலவு பண்ணல, அது ஊதாரி செலவு பண்ணீங்க. அதான் பொதுச்செயல் கேள்வி கேட்டார். 1,10,000 கோடி வருமானம் வந்து 3 லட்சம் கோடி வருமானம் வந்து நீங்கள் வந்து அது வந்து அதுக்கப்புறம் வந்து வீட்டு வரி ஏற்றுறீங்க, சொத்து வரி ஏற்றுறீங்க, பால் விலை ஏற்றுறீங்க, அதுக்கப்புறம் வந்து மின்சார கட்டணத்தை 3 முறை ஏற்றுறீங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம்? நியாயமான கேள்வி இல்லையா அது? அப்போ வருமான அரசுக்கு இல்லைன்னா கூட நாங்கள் ஏற்றலாம் சொல்லலாம். 1,10,000 கோடி ரூபாய் ஏற்றிட்டு 3.5 கோடி கடனை வாங்கிட்டு இவ்வளோ தூரம் மக்கள் மேலே வரி சுமத்துனா அப்போ எங்கே போகுது இந்த பணம்? அப்போ அரசு கருவூலத்துக்கு போகலையா இந்த பணம்? அதான் இப்போ 1000 மில்லியன் கொஸ்டின். இப்போ அரசு கருவூலத்துக்கு போகலையா? அப்போ யாருடைய கருவூலத்துக்கு போகுது இந்த பணம்? அதுதான் இப்போ வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய கேள்வியாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு
சார், யாரோ கிண்டி கொடுப்பதை தான் தமிழக ஆளுநரும் இபிஎஸ் அவர்களும் பேசுறாரு அப்படின்னு சொல்லி டிஆர்பி ராஜா அமைச்சர் சொல்றாரு.
அதுதான் சொல்கிறேன், அவங்களுக்கு இந்த அல்வா கிண்டி கிண்டி பழக்கம், புரியுதுங்களா? அதனால் அந்த இதில் தான் வந்து வழக்கமாக அல்வா கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு கிண்டுற ஞாபகம் தான் வரும்.
நீங்க நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா டிஆர்பி ராஜா என்ன சொல்றாருன்னா, பிரதமருக்கான பொருளாதார ஆலோசனை குழு ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த அறிக்கையில வந்து பொருளாதாரத்துல வளர்ந்த மாநிலத்துல தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்கு, அதை போய் பாருங்க, அதை பார்த்துட்டு வந்து கேளுங்க, இந்த மாதிரி அற்பத்தனமான கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்றாரு.
இல்லைப்பா, அதாவது நான் அறிக்கை பார்த்துட்டேன், நான் ஸ்ட்ரெயிட்டாக பாயிண்ட்டுக்கு வரேன்.
அந்த அறிக்கையை பார்த்தீங்களா? அதை பத்தி என்ன
அப்போ பொதுச்செயல் கேட்டதுக்கு என்ன, இப்போ நான் சொன்னேன்ல, மகாராஷ்டிரா வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை லட்சம் கோடி? மொத்தம் 60, சாரி
15 லட்சம்,
மகாராஷ்டிரா
20%.
15,70,000 கோடி, 15,70,000 கோடி மகாராஷ்டிரா மட்டும்.
எங்கப்பா முதல் பக்கம்? இதோ, அதாவது அந்த டாவோஸ் சுவிட்சர்லாந்து மாநாட்டில் மட்டும், அதாவது வந்து மற்ற அதாவது அரசு நிறுவனங்களும் சரி, அதே போல் வந்து உலக அளவில் வந்து எல்லா மாநிலங்களும் நாடுகளும் போய் பங்கு பெறும். அதில் இந்தியாவில் ஈர்க்கப்பட்ட முதலீடுகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் கோடி. இதை தெளிவாக சொல்லி 20 லட்சம் கோடி. அதில் 80% வந்து அதில் வந்து மகாராஷ்டிரா வந்து அவங்க வந்து அதில் முதலீடு பெற்றிருக்காங்க, எம்ஓ சைன் பண்ணிட்டாங்க. மீதி வந்து 15, அதாவது 80% எவ்வளோனா சாரி 15,70,000 கோடி. அதே போல் தெலுங்கானா 1,07,000 கோடி. அதே போல் கேரளா, உத்தரப்பிரதேஷ். இந்த தெலுங்கானாவில் இந்துஸ்தான் லிவர் வந்து 2 மேனுஃபேக்சர் பிளான் போட்டுது. நாங்கள் இதை தான் கேட்குறோம், நீங்கள் சுற்றி வளைச்சி பேசுகிறீங்கன்ற. அதான் நான் சொன்னேன், பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டை பார்க்குன்னு சொல்கிறீங்க, என்ன சுற்றி வளைக்காதீங்க. இங்கே தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ முதலீடு கொண்டு வந்த நீங்கள் பார், ஜிடிபியை பார், வளர்ச்சியை பார், பொருளாதார ஏற்றத்தை பார். அது எங்களுக்கெல்லாம் வந்து டீட்டெயிலாக அதுக்குள்ளே ஒரு டிபேட் வச்சு நம்ம பேசிக்கலாம். ஜிடிபி வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சி அடிச்சுது, அதுக்கு முன்னாடி எங்களுடைய ஆட்சி காலத்தில் என்னென்ன திட்டங்கள் நாங்கள் கொண்டு வந்தோம், அதன் மூலமாக வந்து பார்த்தா தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி பெற்றது, அதனால் அதையெல்லாம் சேர்த்து சொல்கிறீங்கன்னா நான் அதில் சொல்ல முடியாது. நாங்கள் கேட்குற கேள்வி வெரி சிம்பிள், இன்வெஸ்ட்மெண்ட்டு எவ்வளோ கொண்டு வந்தீங்க? இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் இவங்களும் அந்த மாதிரி சொல்லியிருந்தால் நான் ஏற்றுப்பேன். யார்? மகாராஷ்டிரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேஷ், அதே போல் வந்து ஆந்திரா, இவங்க சொல்லியிருந்தா கூட ஏற்றுப்பேன். அவங்க என்ன சொல்லியிருப்பான், பிரைம் மினிஸ்டர் கொடுத்த அறிக்கையில் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகிறார். அவங்க தெளிவாக சொல்கிறாங்களே, மொத்தத்தில் வந்து 20 லட்சம் கோடி, இது உங்களுக்கே தெரியாத விஷயம். நான் எடுத்தேன் நான் இப்போ இதை 20 லட்சம் கோடியில் 20 லட்சம் கோடி அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் போனீங்களே ஒரு 10 லட்சம் கோடி இல்லை 5 லட்சம் கோடி வாங்கியிருக்க வேண்டியதானே தமிழ்நாட்டுக்கு. அதுதானே எதிர்பார்க்குறோம். எம்ஓஐ நீங்கள் வந்து சைன் பண்ணிட்டு வர வேண்டியதானே. எம்ஓஐயும் சைன் பண்ணல, இன்வெஸ்ட்மெண்ட்டும் கிடையாது. அப்புறம் எதுக்கு தான் போனீங்க நான் கேட்குறேன், மக்களுடைய வரி பணத்தில். அப்போ வந்து அது விழலுக்கு நீர் தானே, அது ஒரு பிரயோஜனமே கிடையாது அது.
எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்தால் அதிமுகவுடன் கூட்டணி அமையும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு.
இல்லை, அவருடைய இது ஆசையாக இருக்கலாம், புரியுதுங்களா? எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அது வந்து ஆசையை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்போ அவங்க ஆசைப்படுறத வச்செல்லாம் நான் சொல்ல முடியாது. ஆனால் எங்களுடைய கருத்து தெளிவாக புதுசாக சொல்லிட்டார். அதனால் இப்போ no alliance with BJP in 2026 in future also, that is our political stand. Okay,
இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லையா சார்?
திமுகவும் பாஜகவும்
இப்போதும் இல்லை, எப்போதும் இல்லையா
இப்போதும் இல்லை எப்போதும் இல்லை தான் எங்களோட ஸ்டாண்டு. ஓகே,
சார்? நீங்க வந்து அண்ணாமலை கடுமையா விமர்சனம் பண்றீங்க.
அவர்
ஆனா அண்ணன் அண்ணன் அன்பு தம்பியா ஓடி வர்றாரு.
நேத்து பார்த்தோம்
இல்லைப்பா, ஒரு அது நல்ல கேள்வி கேட்டீங்க. ஏன்னா மீடியாவில் கூட நேற்று இப்போ பார்த்ததை வச்சு,
இல்ல, நேத்து ஆளுநர் மாளிகையில பார்த்த காட்சி தான்.
நேற்று பார்த்தோம்ல,
இல்லை நேற்று பார்த்து வச்சு கேட்குறீங்க. நான் சொல்கிறேன் இல்லை இல்லை பண்பாடுன்னு ஒன்று இருக்குது.
அண்ணன் அண்ணன் அன்பு தம்பி மாதிரி வர்றாரு சார்.
முதல்ல ஒரு தமிழன் பண்பாடு இல்லையா? அரசியல் எதிரும் புதிர் இருக்கலாம், புரியுதா? என்னை பொறுத்தவரை நான் சொல்கிறேன், நான் என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு பண்பாடு கருதி எதாக இருந்தாலும் நான் பேசுவேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா என் கட்சியை என் தலைவர்களை விமர்சனம் பண்ணால் நானும் உண்டு இல்லைன்னு பண்ணிவிடுவேன், புரியுதுங்களா? அது வேறு விஷயம். அது அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பேசிட்டு இருந்தீங்களா ஒன்றா அப்படின்னா அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. ஒருத்தரை பார்த்து இல்லை, ஒருத்தரை பார்த்து சிரிக்கிறதுன்றது ஒரு பண்பாடு இல்லையா?
அரசியல் பேச
அதுக்காக மூஞ்ச இப்படி வச்சுன்னு இருக்க முடியாது நானே.
எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது. எனக்கு புரியுதா? எனக்கு வந்து எதிரியாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் சரி, சரிதானா, நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சௌக்கியமாக இருக்கீங்க. நாளைக்கு அவர் போய் சொன்னார்னு வச்சுங்க, ஏதாவது ஒரு கருத்து எதிர்கருத்து நல்லா வெளுத்து வாங்கிடுவேன் நான். இது வந்து எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கட்சிக்கு அப்படி, சரிதானே?
சரி, அவரு
அதனால் ஒரு ஒரு பண்பாடு, ஒருத்தரை பார்த்து ஒரு சிரிப்பதற்கு, ஒருத்தரை பார்த்து அளவுலவதற்கும், ஒரு பார்த்து வந்து நலம் விசாரிப்பதற்கும் கொள்கைக்கும் சம்மந்தம் கிடையாது.
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு நினைச்சு அவர் அண்ணாமலை வந்து ஒரு பண்பாடோடு உங்களோட கூட்டணி வர்றேன்னு வந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க அப்போ?
அது வேற, இது வேற. கருத்துக்கு இல்லைங்க, அதுதான் நம்ம கட்சியத்த முடிவுங்க. கட்சியத்த முடிவு பொறுத்தவரையில்
இல்லை, அப்போ அந்த பண்பாடோடு வரும்பொழுது அப்போ என்ன உங்களோட நிலைப்பாடு இருக்கும்? அவர் வந்துடுறாரு, சரி அண்ணா நம்ம எல்லாம் நிரந்தர எதிரி இல்லைனே அப்படின்னு போட்டு கூட்டணி வைக்க வர்றாரு.
இல்லை இல்லை, அதான் வாங்க காபி சாப்பிட்டு போங்க, மற்றதெல்லாம் கட்சியில் பேசிக்கலாம், ஆனால் இப்போதும் இல்லை எப்போதும் இல்லைன்னு தான் சொல்லுவோம்.
அப்போ கூட்டணி இல்லைண்ணா
Sir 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 AIADMK sir
sir, AIADMK sir. பெரியாரை பத்தி சீமான் ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
அது நேற்று சொல்லிட்டேன் நான் பதில்.
இல்ல, ஏன்னா இங்க அவர் கண்டினியூஸா அதை சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஏன்னா உங்களுடைய
அவர் எம்.கே. ராஜா அவர் சப்போர்ட் பண்றாரு.
பெரியாரை ஏற்றுறீங்கன்னா ஏன் ஜெயலலிதாவை ஏற்றுறீங்கன்னு ஒரு கேள்வி கேட்டாரு, பாத்தீங்களா நீங்க?
கேள்வி வருது இல்ல?
இல்லைப்பா, இப்போ அதாவது நான் ஏற்கனவே வந்து பொதுச்செயலாளர் தெளிவுபடுத்திட்டாரு. அதாவது இது வந்து பெரியார் மண், அழுத்தி அழுத்தி சொல்கிறேன், இது பெரியார் மண், திராவிட மண். பேரறிஞர் அண்ணா அவர்களும், பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும், புரட்சி தலைவி அம்மா அவர்களும், அதே போல் நம்முடைய புரட்சி அம்மா அவர்களும், பொதுச் செயலாளர் அவர்களும், அதே போன்று பெரியார், அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி அம்மா இவர்களுடைய அந்த கொள்கை. பொதுவாக பெரியார் போது ஒரு சமூக நீதி. அந்த சமூக நீதி என்பது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தில் வந்து ஆதி திராவிடர்கள், பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்கள், அதே போன்று மிகவும் பின்தங்கியவர்கள், பழங்குடியினர்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட சமுதாயம், இவங்கெல்லாம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சம உரிமை பெறுவதற்கும், அரசியல் அதை ஒரு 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 பொருளாதார ரீதியில் முன்னேற்றம் அடைவதற்கும், கல்வி ரீதியால் முன்னேற்றம் அடைவதற்கும், ஒரு முழுமையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதற்குரிய அந்த தத்துவங்களை வந்து போதித்து ஒரு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அந்த ஒடுக்கப்பட்ட மக்களுடைய இந்த உரிமை குரலாக, அவர்களுடைய வாய்ஸ், அவருடைய குரலாக வந்து ஒலித்தவர் வந்து தந்தை பெரியார் அவர்கள். ஏன்னா தந்தை பெரியாரை வந்து அது சீமானா இருந்தாலும் யார் சிறுமைப்படுத்தினாலும் சரி, தமிழ்நாடு அரசியலிருந்து அவர்கள் தான் விரைவில் வந்து ஒரு தனிமைப்படுத்தப்படுகின்ற ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும். ஏன்னா பெரியார் வந்து இன்றைக்கும் பேசுகிறாங்கன்னா இன்றைக்கி மட்டும் இல்லை, இன்னும் 1000 வருஷம்லாம் பேசுவாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்னும் 1000 வருஷம் பேசுவாங்க. அதே போல் அம்மாவை இன்னும் 1000 வருஷம் பேசுவாங்க. அதே போல் அப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தலைவர்களை வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு தவிர்க்க முடியாத சக்திகள், அவங்கள பேசி தான் ஆகணும். அதில் இவங்களெல்லாம் வந்து இன்னும் 10 வருஷத்தில் யாராவது பேசுவாங்களா? இவங்கெல்லாம் யாருன்னு கேட்பாங்க. ஓகே
யார் அந்த சார்ன்ற குரல் வந்து இப்ப ரொம்ப கம்மியாயிருச்சு.
ஏம்பா, இது இப்போ இன்றைக்கி இது மட்டும் போதும்.
இருக்கிற பதில்
அதில் நான் சொல்கிறேன் கேட்டுக்க.
யாரும் சார் விடுமுறை.
தொடர்ந்து வந்து போராட்டங்கள் முன்னெடுத்த அதிமுக.
நான் எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்ல தயார். நீங்கள் கூட விடிய விடிய கேளுங்க. நான் ஒன்றும் மற்றவங்கள மாதிரி உங்களை முறைக்கிறது, அடிக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது எல்லாம் நான் பண்ண மாட்டேன். நான்
சார், எம்ஜிஆர் அவர்களுடைய பாடல் வரிகளை பயன்படுத்தி விஜய் அவர்கள் சாட்டை எடுத்து ஒரு போஸ்ட் வெளியிட்டிருக்காரு. நான் ஆணையிட்டால் என்ற பாடல் வரிகளை பயன்படுத்தியிருக்காரு. 2026 தேர்தலில் எம்ஜிஆர் அவர்களுடைய அரசியலை பின்பற்றி அவர் தேர்தலை சந்திக்க பிளான் பண்ணிருக்காரு நினைக்கிறீங்களா?
அதான் சொல்கிறேன், தலைவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்திங்க. யாராவது கருணாநிதி பற்றி பேசுகிறாங்களா? ஒருத்தரும் கருணாநிதி பற்றி பேசுறது இல்லை, புரியுதுங்களா? தலைவர் வந்து ஒரு தவிர்க்க முடியாத சக்தி. அதனால் தலைவர் வந்து பாடல்களும் சரி, அதே போல் தலைவருடைய அந்த தத்துவங்களும் சரி, தலைவருடைய கருத்துக்களும் சரி, இன்றைக்கும் தலைவராக புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து பட்டி தொட்டியெல்லாம் அந்த பாடல்கள் ஒலிக்குது. ஆனால் நிறைய பாடல்கள் வந்து எங்கே போகுதுன்னே தெரில. இன்றைக்கி வந்து பாடலாம் எங்கே போகுதுன்னே தெரில. அது மாதிரி தலைவர்கள் வந்து தலைவர் எம்ஜிஆர் பொறுத்தவரை ஒரு தவிர்க்க முடியாத சக்திகள், புரியுதா? அந்த சக்தி என்பது அவரை அது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலும் வந்து பேசப்படுற ஒரு பெரிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவராகத்தான் இன்றைக்கி இல்லை என்றைக்கு இருப்பார்.
அப்போ விஜயோட கூட்டணி என்ன?
அதிமுகவோட இணக்கமான சூழல் இருக்கா விஜயோட?
என்னப்பா என்னப்பா
விஜயோட
அதிமுகவோட இணக்கமான
இல்லை,
கூட்டணி என்ன?
சூழல் இருக்கா?
அவர் ஒன்றும் எங்களுக்கு எதிரி இல்லையே எங்களுக்கு.
அப்போ எதிர்பார்க்கலாம்.
அவர் ஒன்று நான் அதை அவர் ஒன்றும் எதிரி இல்லையே. அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து அவர் கொள்கையை பிரகடனப்படுத்துறாரு, எங்கள் கட்சியினுடைய கொள்கையை நாங்கள் பிரகடனப்படுத்துகிறோம், அவ்வளோதான். அவர் வேலை அவர் பார்க்குறாரு, எங்கள் வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு என்ன வேலை?
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily. மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.